மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் இளைஞரணி பிரிவான ஆயுத் மே மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் நாகர்கோவில் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் வளாகத்தில் ஸ்ருஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடைகால முகாமை வெற்றிகரமாக நடத்தியது. இம்முகாமை பிரபல வரலாற்று ஆசிரியரும் எழுத்தாளருமான திரு அரவிந்தன் நீலகண்டன் அவர்கள் மரக்கன்றுகளை நட்டு துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்களின் அமர்வுகள் இடம்பெற்றன. இதன் மூலம் பங்கேற்பாளர்கள் தனித்துவம் வாய்ந்த அறிவுசார் அனுபவங்களை பெற்றனர். இந்த முகாமில் அமிர்தா வித்யாலயம் கைமனம், அமிர்தா கைரளி வித்யாபவன் நெடுமங்காடு, களக்கூட்டம் ஆலன் ஃபெல்ட்மேன் பள்ளி மற்றும் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஸ்ருஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்கேற்பாளர்களுக்கு உற்சாகமூட்டும் அனுபவத்தை அளித்தது மட்டுமல்லாது, அவர்களது அறிவு மற்றும் திறமையினை மேம்படும் வகையில் அவர்களது கோடை விடுமுறையை பயனுள்ளதாக செய்து அவர்கள் மனதுள் என்றென்றும் நிலை பெற்றது.